வாகனங்கள் இல்லாததால் மாவட்டத்தில் மருந்து விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. அரசு வாகனங்கள் பழுதாகியுள்ளதால் தேவையான வாகனங்கள் இல்லாத நிலையில் செருதோணியில் மாவட்ட மருந்து விநியோக மையத்தில் இருந்துள்ள விநியோகங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இடுக்கி மருத்துவக் கல்லூரி அருகில் செயல்பட்டு வரும் கேரளா மெடிக்கல் சர்வீஸ் கார்ப்பரேஷனின் மாவட்ட மருந்து விநியோக மையங்களுக்கான விநியோகம்தான் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து மாவட்டத்தின் அரசு மருத்துவமனைகளுக்கு உட்பட மருந்துகள் விநியோகத்திற்கு உபயோகித்து வந்த வாகனங்கள் பழமையானதால் நீண்ட நாட்களாக ஓரத்தில் நிறுத்தப்பட்டுள்ளன. இதற்கு பதிலான வாகனங்கள் கிடைக்காதது மருந்து விநியோகத்தை பாதித்துள்ளது. ஆனால் ஒப்பந்த அடிப்படையில் ஒரு வாகனம் உபயோகித்து மருந்து விநியோகம் நடத்திய போதும் இதுவும் சரியாக செயல்படுவதில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. தற்போது மாவட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை அதிகரித்துள்ளது. இதற்கிடையில்தான் இந்த வாகனமும் பழுதாகியுள்ளது. பொருளாதாரமாக பின்தங்கியுள்ள மக்களுக்காக அரசு மருத்துவமனைகளில் மருந்து இல்லாமல் போவதும் பெரும் துயரமாக மாறியுள்ளது. பல கோடி ரூபாய் விலை மதிப்புள்ள வாகனங்களை அரசு வாங்கும் நேரத்தில் அவசர தேவைகளுக்கு செல்லும் வாகனங்களுக்கு பதில் புதிய வாகனங்கள் வாங்காததற்கு எதிராக எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளன. News bureau, Idukki.